ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் பண்ண போகிறோம்னா, பாருங்கள், பச்சை பயிறு. நம்ம வந்து பச்சை பயிறு அதை கூட கொஞ்சம் போது உளுந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் இருக்கும் பச்சை பயிறு, கொஞ்சம் போது உளுந்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இதை நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிட்டு இருந்துச்சு. அதுதான் இப்போ நான் காலையில் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோங்கிறத பார்த்துக்கலாம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், தோசை தான் செய்ய போகிறோம். தோசை இதில் வந்து இப்போ நம்ம வந்து மிளகு ஜீரகம் போட்டாச்சு. அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இஞ்சி இந்த அளவுக்கு வச்சு, அப்புறம் பச்சை மிளகா ஒரு 3, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மிக்சியில் போட்டு அடித்து மாவாக்க போகிறோம். மிக்சியில் முதல்ல வந்து இந்த மல்லித்தழையை முன்னாடி போட்டாச்சு. அப்புறமேலுக்கு இருக்கிறது எல்லாத்தையுமே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மிளகு ஜீரகம் எல்லாத்தையுமே போட்டுக்குவோம். முதல்ல இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். ஓகே, இப்போ நல்லா மயங்கிருச்சு, போதும் இந்த அளவுக்கு. அதாவது உளுத்த மாவுல உளுந்து போட்டுருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் குழ குழப்பாக தான் வரும். அப்படி தான் வரணும் தோசைக்கு. ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சே என்னென்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, இந்த அளவுக்கு ஓகே தான். தோசைக்கு இந்த அளவுக்கு ஓகே. ஓகே, இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் மூடி போட்டு வச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து தோசை பண்ண போகிறோம். தோசை வருதா வரலையா என்னன்னு தெரியல, பார்ப்போம், ஊற்றி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். தோசை ஊற்றியாச்சு. தோசை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வேவுது. ஆனால் நம்ம உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்ததுனால தோசை வந்து உடையாமல் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சூப்பராக வந்துருச்சு. சூப்பரு. என்னால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு திருப்பினதுனால அது உடையாமல் தோசை கரெக்டாக வந்துருச்சு. அப்படியே ஒரு பிரட்டு பட்டி பார்ப்போம் எப்படி தோசை வந்திருக்குன்னு. சூப்பர், அருமையாக வந்திருக்கு தோசை. இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விடும். தோசை பர்ஃபெக்ட்டு. தோசை வந்து செம்மையாக வந்திருக்கு. நல்லா பொச பொசன்னு இருக்கும். சூப்பர். ரெண்டாவது தோசை. ஓகே, ரெண்டாவது தோசை ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் போது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு கொஞ்சம் போது ஊற்றிட்டோம்னா போதும், அது எல்லா இடத்துக்கும் போயிடும். அதனால் நம்மளால் பர்சலும் ஊற்றுறதுக்கு முடியல, அதனால் ஒரே இடத்துல ஊற்றிட்டேன். அப்படி ஊற்றினோம்னா இதில் கரெக்டாக போயிடும் எல்லாத்துக்கும். ஓகே, பாருங்கள், தோசை செம்மையாக வருது. சக்ஸஸ்ஸு. நம்ம வந்து நினச்சது வருமா வராதான்னுங்கிற ஒரு டவுட்லேயே தான் வந்து நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணேன். சூப்பராக வந்திருக்கு, பாருங்கள். இதுக்கு வந்து இன்னும் நம்ம வந்து எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நான் பச்சை மிளகா, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் வந்து இதுக்கு சட்னி கிட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் நம்ம வந்து இட்லி பொடி இருக்குது. ஆமாம், இட்லி பொடி வந்து அதை வந்து நல்லெண்ணெயில் வந்து இட்லி பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை கொஞ்சம் போது அப்படியே குழப்பி அதிலே சாப்பிட்டலாம். அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஒரு நல்ல உணவு, நம்மளுடைய பாரம்பரிய உணவு. இது வந்து அவ்வளோ ஒரு வலுவான ஒரு சக்தி. அது என்ன சொல்கிறதுனா, ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்கறது இந்த மாதிரி எல்லாம் வந்து செஞ்சு சாப்பிடணும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக கிடைக்காது. கிடைச்சா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா பச்சை பயிருங்கிறதே வந்து ஒரு உடம்புக்கு நல்லது. அதுவும் கூட வந்து நம்ம வந்து உளுந்து போட்டிருக்கோம். அதை கூட இஞ்சி, மிளகு, சீரகம், அப்புறம் பார்த்திங்கனாக்கா மல்லித்தழை போட்டிருக்கோம். மல்லித்தழைன்னா என்ன, மல்லித்தழை வந்து ஒரு எப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மல்லித்தழை இல்லாத ஒரு சமையலே இப்போல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த காலகட்டம். மல்லித்தழை எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணுவோம். ரசத்தில் போடுவோம், சாம்பாரில் போடுவோம், எதை பண்ணாலும் மல்லித்தழை போடாமல் நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். செம்மையாக இருக்கும். பார்ப்போம் ரெண்டாவது தோசை கொஞ்சம் வேகட்டும். அவ்வளோதான், தோசை திருப்பி போட்டாச்சு. ரெண்டாவது தோசையும் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து இட்லி பொடி, இட்லி தோசை எல்லாத்துக்கும் இந்த பொடி வந்து யூஸ் பண்ணலாம். அது இதில் கொஞ்சம் போது அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போது நல்லெண்ணெய் இதில் ஊற்றுறோம். அவ்வளோதான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா தோசை ரெடி. இந்த மாதிரி இந்த பொடியில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அப்படியே குழப்பி இந்த தோசையை அதில் தொட்டு சாப்பிட்டோம்னாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, இருக்கும். ஆனால் இப்போ வந்து நான் தோசை போடும் போதே அந்த வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசத்துக்கு தேனியே வருது. அந்த மாதிரி இந்த தோசை போட்டு முடிஞ்சாச்சு. நம்ம சாப்பிட்ற வேலை தான். ஓகே, இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இது வந்து அவ்வளோ செலவுலாம் ஆகாது. இது வந்து ஒரு நல்ல ஒரு சத்துள்ள உணவு. இதெல்லாம் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க டைம் கிடைக்கும் போது. ஓகே, நன்றி, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்கு ஒன்று ஒன்றும் பண்ணி சாப்பிடணும். நன்றி, வணக்கம்.